கைகோர்த்த விரிந்த நிலப்பரப்பை ஓர் வீரனின் மார்பு போல் கொண்ட ஆசிய துணைக்கண்டத்தில் கம்பீரமாய் நிற்கும் ஓர் தீபகற்ப நாடு நம் இந்தியா. வாரி வாரி எடுத்தும் வளங்கள் வற்றாத பூமி நம் இந்தியா. வளங்களுள் சிறந்தது மனித வளம். அதை ஒரு மகத்தான வரமாய் கொண்ட நாடு நம் இந்தியா. பல மொழி பேசும் மக்களை கொண்ட ஒரு பன்மொழி சமூகம் நம் இந்தியா. இந்து, இஸ்லாம், கிறிஸ்தவம், பௌத்தம், சமணம், சீக்கியம் என பல்வேறு மத நம்பிக்கையை கொண்ட மக்கள் சகிப்புத்தன்மையுடன் வாழும் ஒரு மத சர்ப மத சார்பற்ற மகத்தான நாடு நம் இந்தியா. இந்தியாவில் வெவ்வேறு கலாச்சாரம், பண்பாடு, இனம், மொழி, மதம், ஜாதி, நிறம், வாழிட சூழல் எனும் வேற்றுமையில் இந்தியன் எனும் ஒற்றை உணர்வு ஒற்றுமை காண செய்கிறது. வேற்றுமையில் ஒற்றுமை, அதுவே நம் இந்தியா.